நீங்க புது வீடு கட்டிட்டு இருக்கீங்களா? உங்க வீட்டுக்கு டைல்ஸ் வாங்க முடிவு பண்ணிட்டீங்களா? அந்த டைல் தரமாவும் பிராண்டடாவும் இருக்குன்னு விரும்புறீங்களா? அப்படின்னா நம்ம ராமநாதபுரத்தின் நம்பர் 1 பில்டிங் மெட்டீரியல்ஸ் நிறுவனமான நம்ம ஏசியனுக்கு உடனே வாங்க. நம்ம ஏசியன் பில்டிங் மெட்டீரியல்ல டைல்ஸ் டிவிஷன்ல இப்போ பிரம்மாண்டமா வாடிக்கையாளர்களின் வசதிக்கு ஏற்ப உங்க மனசுக்கு பிடிச்ச டைல்ஸ் மாடல்களை செலக்ட் பண்ண வசதியா டிஸ்பிளே வச்சிருக்கோம். இன்னும் உங்க சிரமத்தை குறைக்க live bathroom and kitchen concept டிஸ்பிளேயும் வச்சிருக்கோம். இதனால உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எந்த மாதிரியான டைல்ஸ் மாடல் ஒட்டலாங்கிற நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்க எந்த விதமான குழப்பம் இல்லாம தெளிவான முடிவெடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டைல்ஸ் வாங்கலாம். நம்ம ஏசியன்ல வாடிக்கையாளருக்கு நல்ல பரிச்சயமான, மார்க்கெட்ல பல வருஷங்கள் நிலைச்சிருக்கக்கூடிய ஜான்சன், சோமானி, கஜாரியா, ஆர்ஏகே, ஓரியன்ட் பெல் போன்ற முன்னணி நிறுவனங்களின் டைல்ஸ் மட்டும்தான் நம்ம ஏசியன்ல சேல் பண்றோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஏசியன்ல டைல்ஸ் மற்றும் கிரானைட்ஸுக்குன்னு மிகப்பெரிய குடோன் வசதி இருக்கு. இங்க fast moving and trending tiles மாடல்கள் அதிக அளவு ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். மேலும் உங்களுக்கு சேஃப்டியான முறையில் ஃப்ரீ டெலிவரி செய்து தருகிறோம். லாபத்துக்காக பேரில்லாத அன்பிராண்ட் டைல்ஸ்களை நாங்க வாங்கி ஒருபோதும் விற்கிறது இல்லை. லாபமா தரமானு வரும்போது லாபம் குறைவாக இருந்தாலும் நல்ல தரமான பிராண்டடான டைல்ஸ்களை மட்டுமே வாங்கி வாடிக்கையாளருக்கு விற்கணுங்கிறதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். அதனால விலை கம்மியா இருக்கணும், தரம் குறைவான டைல்ஸை வாங்குறதை விட உங்களுக்கு நல்ல பரிச்சயமான மார்க்கெட்ல பல வருஷங்கள் நிலைச்சிருக்கக்கூடிய கம்பெனி டைலான்னு செக் பண்ணி வாங்குங்க. நாங்க எந்த ஒரு பொருளையும் கஸ்டமரை மனசுல வச்சுதான் வாங்கவும் செய்யறோம், விற்கவும் செய்யறோம். நாங்க எங்க போட்டியாளரோட போட்டி போட்டு தரம் குறைவான பொருட்களை விற்கிறது இல்லை. எங்களோட நோக்கம் வாடிக்கையாளருக்கு தரமான பொருட்களை விற்கிறது தான். ஏன்னா உங்க வீட்டுக்கு என்ன பொருள் வாங்கணுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த பொருளை தரமா எங்க வாங்கணுங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம்.